குன்றத்தூரில் வீட்டின் முன் நிறுத்தி வைக்கப்படும் இருசக்கர வாகனங்களில் இருந்து பெட்ரோல் திருடிய இளைஞர்கள் அருகே உள்ள கண்காணிப்பு கேமராவில் உள்ள விளக்குகளை கூட கண்டறியாமல் வடிவேலு பட பாணியில் விளக்கை அணைத்துவிட்டு திருட்டில் ஈடுபடும் வினோதம். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் மணிகண்டன் நகர் குடியிருப்பு பகுதியில் அடுத்தடுத்து மூன்று அடுக்குமாடி குடியிருப்பில் நள்ளிரவில் பெட்ரோல் திருடப்பட்டுள்ளது. இருசக்கர வாகனங்களில் பெட்ரோல் வயர் அறுந்து கிடப்பதைக் கண்ட வாகன உரிமையாளர்கள் சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்தபோது மர்ம நபர்கள் இருவர் பெட்ரோல் திருடுவதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். வாகனம் நிற்கும் இடத்தில் நள்ளிரவில் துணிகரமாக நுழையும் இரண்டு நபர்கள் பத்திற்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்களிலிருந்து அடுத்தடுத்து பெட்ரோல் திருடியுள்ளனர். பெட்ரோல் திருடும் இடத்தில் உள்ள சிசிடிவி நைட் விஷன் கேமரா உள்ளதை கூட அறியாமல் வடிவேலு பட பாணியில் விளக்கை அணைத்துவிட்டு திருட்டில் ஈடுபட்டுள்ள வினோதமான திருட்டு வாலிபர்களால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர். நள்ளிரவில் இரண்டு வாலிபர்கள் பெட்ரோல் திருட்டில் ஈடுபடும் சிசிடிவி காட்சி வெளியாகி சமூக வலைதளத்தில் வைரலாக பரவுகிறது. தொடரும் பெட்ரோல் திருட்டால் குன்றத்தூர் பகுதி மக்கள் பீதியடைந்துள்ள நிலையில் குன்றத்தூர் காவல்துறையினர் பைக் பெட்ரோல் திருடர்களை தேடி வருகின்றனர்.